எல்லா விஷயத்திலையும் எதிர்த்து நிற்கிறது கரெக்டாக இருக்காது. இதை ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக மகாபாரதத்தில் சொல்லியிருப்பாங்க. அது என்னங்கிறத அந்த ஸ்டோரியில் பார்க்க போகிறோம். ஸோ வீடியோவை ஃபுல்லாக பாருங்க. JourneyofKuttystories. Mahabharata போர்ல அஸ்வத்தாமனோட தந்தையான துரோணரை கொல்லணும் அப்படிங்கிறதுக்காக தர்மர் அஸ்வத்தாமன் இறந்து போயிட்டான் அப்படின்னு சொல்லி ஒரு அனௌன்ஸ்மெண்ட் கொடுக்குறாரு. இதை கேட்ட துரோணர் அவர் அவரே தற்கொலை பண்ணிக்கிறாரு. கடைசியில அஸ்வத்தாமன் ஒரு யானை இறந்து போனதுதான் தர்மர் அப்படி சொல்லியிருக்காருங்கிறத தெரிஞ்சுக்கிட்ட அஸ்வத்தாமன் ரொம்பவே கோவத்தோட எப்படியாவது பாண்டவர்களை கொன்றணும் அப்படிங்கிறதுக்காக அவர்கிட்ட இருந்த ரொம்ப ஆழமான ஒரு அஸ்திரமான நாராயண அஸ்திரத்தை அவங்க மேல ஏய்கிறாரு. அந்த அஸ்திரத்தை யாராலையுமே ஜெயிக்க முடியாது. இதை அறிஞ்ச கிருஷ்ணர் உடனே பாண்டவர்களையும் அவர்களோட வீரர்களையும் பணிஞ்சு உட்காருங்க அப்படின்னு சொல்றாரு. கேட்ட குதிரை யானை மேல இருந்த வீரர்கள் எல்லாருமே கீழே பணிஞ்சபடி உட்காந்துடுறாங்க. பாண்டவர்களும் பணிஞ்சபடி உட்காந்துடுறாங்க. அதோட பரமாத்மாவான கிருஷ்ணாவே ரதத்துல இருந்து கீழே இறங்கி பணிஞ்சு உட்காந்துடுறாரு. அந்த ஆயுதமும் வந்து பார்த்துட்டு யாருமே தனக்கு எதிரே இல்லைன்னு சொல்லி திருப்பி அஸ்வத்தாமன் கிட்டேயே போயிருச்சு. இது மூலியமா நமக்கு சொல்லப்படுற விஷயம், எல்லா நேரத்திலுமே எதிர்த்து நிக்கிறதை விட சில நேரங்கள்ல பணிஞ்சு இருக்கிறது தான் நம்மள ஆபத்துல இருந்து காப்பாத்தும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இதே மாதிரி யூஸ்ஃபுல்லான ஸ்டோரிஸ் பார்க்கறதுக்கு நம்ம பேஜை ஃபாலோ பண்ணுங்க.